மாடு எத்தனை இருக்கு?
மாடு ஒன்று.
ஒண்ணுதான் இருக்கு. எல்லா டைமும் இதே மாதிரி இப்படி பொடி குட்டி வாங்கி வளர்த்து வளர்த்து விப்பீங்களா?
ஆமா. ஆமா.
இது என்ன ரகம்? பெட்டையா கிடா?
ஆமா, இது கட்டையாடு தான்.
சைஸ் கட்டை சைஸா? கொடியாடு கூட சேர்ந்ததா? இல்ல. ஓகே, இது கன்னியாடா?
ஆமா.
இது நல்ல நீள வளமா இருந்த மாதிரி இருக்கா?
ஆமா.
இது எவ்வளவு அண்ணாச்சி விலை?
இது 2 ரூபா.
2000 ரூபா. விலை எப்படி, சரிதானா கூடுதலா குறவா? சரியான விலை தான்.
ரேட்டு சரியான ரேட்டு. கூட 1500 வாங்கலாம், 500 ரூபா கூட தான்.
அப்படியா?
குட்டி கிடைக்காதனால இது 1000 ரூபா.
இது 1000 ரூபா. ஓகே. எத்தனை குட்டிகள் கிடக்கு வீட்டுல? பொடி குட்டிகள்
இது கம்மியா. நான் 4 வாங்கல வந்தேன், கம்மியா.
ரெண்டு தான் வாங்கியிருக்கேன்.
இது கிடைக்கனால கூட போனாலும் பரவாயில்ல வாங்கி.
எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க? எவ்வளவு ரேட்டு வரும்போது விற்பீங்க?
இது ஒரு 6 ரூபா வராம.
6 ரூபா. எவ்வளவு நாள்ல 6 ரூபா வரும்?
ஒரு 3-4 மாசம் ஆகும்.
4 மாசம் ஆகும். 4 மாசம் 6 ரூபா வந்துடும். சரி, விலை மட்டும் சொல்லுங்களேன். ஒரே ஒரு நிமிஷம்.
புடிதா ஏக்கவா?
அண்ணா இப்படி அண்ணா, அண்ணா நீங்க லைவ் இது. ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு அண்ணாச்சி?
இது 15,000.
15,000. வாய் பக்கத்துல வச்சுக்கிடுங்களேன். எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது திருநெல்வேலி
திருநெல்வேலியில எந்த ஊரு?
செங்கோட்டான் பக்கம் தெற்கு சிலியநல்லூர்.
அப்படியா? என்ன ரகம்? கன்னியாடா?
ஆ, கன்னி.
வயசுல அப்படி ஆட்டுக்கு?
வயசு 3 வயசு.
3 வயசு இருக்குண்ணா. குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஒன்று கிடாய், ஒன்று
பட்டை. என்ன காரணம் திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்களா?
இல்லை, நமக்கு தேவைப்படுது, பிடிக்கும்.
எப்படி இருக்குங்க எட்டயபுரம்? நல்லா இருக்குங்களா? பொருள் ஜம்முன் இருக்கு.
நல்லா இருக்கு.
எத்தனை ஆடு பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
அது நிறைய ஆடு பார்த்து இது ஒன்று பிடிச்சிருக்கா.
இதான் மனசுக்கு பிடிச்சது. சரி சரி. அப்படி போ உள்ள. ஹோய் ஹோய் ஹோய், சூப்பர் ஆடு. சந்தைக்கு தான் நல்லா டாப் ஆடு வாங்கியிருக்காங்க.
தெரியல, போய் கன்ஃபார்ம் பண்ணி பார்த்தா தெரியும். ஒரு மாசம் ஆனாதான் தெரியும். ஆடு வளர்த்த அனுபவம். சரிங்க, ரொம்ப நன்றி.
அண்ணா ஒரே நிமிஷம், எவ்வளவு ரேட்டுன்னு மட்டும் சொல்லுங்க. எவ்வளவு அண்ணாச்சி?
ரேட்டு 30 ரூபா சொன்னாங்க.
ஆ,
நாங்கள் முடிச்சு 25 முடிச்சிருக்கோம்.
எந்த ஊருக்கு?
கல்யாண பரம்பு.
என்ன காரணம் இப்படி வாங்கிருக்கீங்களா? பெருசா ஜம்முன்னு வாங்கிருக்கீங்களா?
ஆடு பிடிச்சிருந்து வாங்கியிருக்கோம்.
ஆ, விலை எப்படி உங்களுக்கு சரியான விலை தானே, கூடுதலா குறவா?
ஆ சரிதான்.
சரிதான். என்ன குட்டிகள் ரெண்டுமே?
ஒரு கிடா மாதிரி குமரி.
கட்டை குட்டி. குட்டியை வளர்த்துருக்கா? பால் வர்க்கம் நல்லா இருக்கு.
ஆ
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஏற்கனவே 25 உருப்படி கிடக்கு.
எல்லாம் இதே மாதிரி தானா?
ஆ கொஞ்சம் பரவாயில்ல, நார்மலாக இருக்கும்.
நார்மலா இருக்கும்.
ஆமாம்.
கிடா இருக்கா? இதுக்கு ஏத்த கிடா, பெரிய கிடா கிடாக்கா?
கிடா இப்போ தான் விட்டுருக்கு ஆட்டுக்கு.
அப்படியா?
ஆமாம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம் விலை?
ஆ பரவாயில்ல, கிடாக்கு தான். நல்ல ஆட்டுக்கு நல்ல வேலை. ஒரு மாதிரி ஆட்டுக்கு ஒரு மாதிரி.
இது உங்க மதிப்பு எவ்வளவு
காணும் எங்கள் மதிப்புக்கு.
காணும்னா?
ஆ எங்கள் மதிப்பு காணும் பொருளுக்கு.
வயசு எப்படி எல்லாம் ஆட்டுக்கு வயசு?
வயசு 6 பல்.
எவ்வளோ வயசு தானே? 6 பல்லுடா.
நல்லா இருக்கும்.
ம் சரி சரி சரிண்ணா, ரொம்ப நன்றி.
இன்னும் 2 வருஷம் வளர்க்கலாம். ஆ.
அடுத்தால உங்க ஆடு நல்ல ஆடு, அதனால எல்லாரும் பின்னால வரதான் செய்வாங்க. ரைட் ரைட். அண்ணா சொல்லுங்க, வெள்ளம் மட்டும் சொல்லுங்க. பிடிங்க லைவ் அப்படியே பாய் பக்கத்துல வச்சிரு. ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
விருதுநகர் சார்.
விருதுநகர்ல. ஊர் பேரு?
பட்டம்புதூர்.
ஓகே. என்ன காரணம்? ஒண்ணு ஒரு கிடா குட்டியா?
கடா மாதிரி சார்.
ஒரு குட்டி போதுமா?
ஏற்கனவே எங்கிட்ட ஒரு 7-8 கடாய் இருக்கு. அது ஃபங்க்ஷன் தாய் மாமன் கடாய்க்காண்டி ஒன்று வாங்க சார்.
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
வர திங்கக்கிழமை சார்.
தாய் மாமன் கிடா நெஞ்சு வரத்துக்கு இருக்க வேண்டாமா?
இருக்கணும். பச்சை தான் நகையெல்லாம் செய்கிறாங்களா சார், அதனால இது கொஞ்சம் பேருக்காண்டி அவன் போயிடுச்சு.
ஓ, பட்ஜெட் பெரிய லெவலில் போயிருதுல, இவ்வளவுதான் தாங்கும் இப்போ உள்ளதுக்கு.
அதனால கொஞ்சம் தாங்காது, அவ்வளோதாங்க சார்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது 12 ரூபா சொன்னாங்க சார். 13,500 சொன்னாங்க. 8 ரூபாய்க்கு வாங்கினோம் சார்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது 9 கிலோ வரும் சார்.
ஒரு கிடா தான் இன்னும் உண்டா?
இல்லை, ஒன்று தான் வாங்கணும்.
ஒண்ணுதான்.
வீட்டில் கிடக்கு, அடுத்து கொண்டு வரணும், சந்தை கொண்டு வரணும் அடுத்து.
அப்படியா?
நான் 10 20 10 20 மாதிரி இருக்கு சார்.
ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்களா?
கிடா மாதிரி தான் ஃபுல்லாக. இதை பக்ரி பண்டி கொண்டு வரணும்.
அப்படியா? ஆடு மட்டும்தான் தொழிலா, வேற எதுவும் தொழில் உண்டா?
நம்ம பில்டிங் கான்ட்ராக்ட் இருக்கு சார்.
சூப்பர்.
மொத்த கான்ட்ராக்ட் எடுத்து பில்டிங் கான்ட்ராக்ட் கட்டி கொடுப்போம். பில்டர்ஸராக இருக்கும். இந்த இதுவும் கொஞ்சம் ஒரு சைடு பிசினஸ் மாதிரி ஓட்டிட்டு இருக்கு சார். இது மேலே நம்ம கொஞ்சம் விவசாயத்தில் கொஞ்சம் ஆர்வம் உண்டு.
சரி, ஆடுல.
தோட்டம் போட்டிருக்கோம்.
ஓ சரி சரி.
அதில் உங்கள் சேனலை பார்த்து தான் சார் அடிக்கிறோம்.
நம்ம சேனல்லாம் பார்த்துருக்கீங்களா?
உங்கள் ஃபோன் நம்பரு.
அப்படியா? சரி சரி சரி
சரி சார்.
சரி, ரொம்ப நன்றி. வாரேன் வாரேன். நான் வாங்கிட்டு போறீங்களா? விலை மட்டும் சொல்லுங்களேன், எவ்வளோ ரேட்டு? எவ்வளவு?
32.
ஒரு ஆடு 16 ரூபாண்ணா. எந்த ஒரு கடாஜி? கல்போது. ஓகே, வளர்ப்புக்கு தான் போதா? சரி, ஒரு ஆடு 16 ரூபாய். செவரியெல்லாம் நேற்று வெள்ளியெல்லாம் முடிஞ்சிட்டு எல்லா வெள்ளாடுகள். வாழ்த்துக்கள் ப்ரோ கீரனூர் ரவி, thank you. எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க, அப்புறம் எல்லாரும் காமிக்கும். வாங்க கேட்போம். அண்ணா வாங்கிருக்கீங்களா? விற்கா இப்பதான் வந்து. ஏன்னா வெளியே கொடுத்துக்கிட்டு இல்லை, என்னாச்சு? முடிஞ்சிட்டா? இப்பதான் கொண்டு வந்திருக்கீங்களா? சரி. நேற்று மழை பெஞ்சாலே கூட்டம் குறைஞ்சிரும், மீடியமா இருக்கு. இல்லை ஊருக்குள்ள உண்டா எதுவும் ஆடு? இல்லை. நான் உங்களுக்குள்ளதா?
எல்லாம் சூப்பர் சூப்பர் ஆடுகள். 15, 17, 20பாங்க. திறமை போல வாங்கிட வேண்டியா. நல்ல பெரிய சைஸ் ஆடுகள். உங்களுக்கு எந்த ஊர் அண்ணாச்சி? சாயல்குடி. சரி, வாங்க அப்படியே பார்ப்போம் ஆடுகள். ஹுய் ஹுய். வரத்து மீடியமாக தான் இருக்கு. அண்ணா எவ்வளவு ரேட்டு?
ஐயா வாங்க வாங்க.
அப்படியா?
விவரம் கொடுக்க.
விலை மட்டும் சொல்லுங்க, வேற ஒண்ணும் இல்ல.
இது 17,000 சொல்லுதான்.
எவ்வளவு கேட்காங்க?
12 ரூபாய்க்கு கேட்காங்க.
என்ன ரகம்? சுத்த வெள்ளையா இருக்கு ஆடு.
சொத்த இது வந்து கீழாட்டு ஆடு,
நல்லா இருக்குமா வளர்ப்புக்கு?
நல்ல வளர்ப்புக்கு சூப்பர் ஆடு.
அப்படியா? கொடியாடு தான்.
ஆமா, சேனை சேனை தான்.
ஆடு சேனையா இருக்கா?
ரெண்டு மாதிரி ஓட்ட 25,000.
இளம் அதான் இது என்ன?
ஆமா ஆமா.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
சந்தை கொஞ்சம் பரவாயில்லான்ட்டு வைக்கும்.
பரவாயில்ல, எனக்கு ஜம்முன்னு இருக்கு. எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா இதுக்கு வாய்ப்பு
கடைசி 15 ரூபான்னா கொடுக்கலாம், இல்லாட்டா இதுக்கு வீட்டு போடலாம்.
ரிட்டர்ன் கொண்டு போயிருவீங்களா?
ஆ ஆமா
அதுக்கு கீழே இல்ல.
ஆமா. இந்த பையனை ஓட்டி போடுவாங்க, அதை போட்டு விட அவன் அவன் தான் ரொம்ப போடணுங்க.
சரி சரி சரி.
ஆமா.
சரி அண்ணாச்சி, ஓகே. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, சின்ன சைஸ். வாங்க, உங்களுக்கு
நம்மளுக்குள்ளதான்
எப்படி இருக்குன்னு வியாபாரம்?
வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப மக்கு. இது சொல்றீங்களா?
எல்லா நாளும் நீங்க இதை தான் சொல்றீங்க.
எதையும் எல்லாருமே முதல் போட்டு பாக்குறோம்ல தம்பி.
அப்படியா?
வியாபாரம் எப்படி வர பத்திலாம் குத்தக்கார வச்சு தொலைக்க வேண்டியது நட்டமோ லாபமா?
பொருள் நல்ல.
வேற என்ன சொல்லணும்?
சரி, ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்.
ஆச்சா போயிட்டாங்க போயிட்டாங்க.
சரி. செமரி 6 மாச குட்டி, 10 மாச குட்டி. ஆனா இது உங்களுக்குள்ளதா இல்லையா? செம்மறி கடை இது நேத்தே வந்ததுன்னு நினைக்கிறேன். கிடா குட்டி எப்படி இருக்கு? செம்மறி கிடா இருக்கு. ஒரு 20 ரூபா ரேஞ்ச் இருக்கும். சந்தையை பொறுத்த அளவுல நம்ம திறமை தான். இது 20 ரூபானா ஒரே ஆளு 15 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வாங்க. இன்னொரு ஆளு 20 ரூபாய் 25 ரூபாய்க்கு வாங்குவாங்க. பேய்க்குளம் சந்தைக்கு வாங்க. பேய்க்குளம் சந்தை அன்னைக்கு மேலப்பாளையம் மாட்டு சந்தை இருக்கனால வர முடியவில்லை.
அண்ணா வாங்கிட்டு போறீங்களா? எப்படி ஆனது வேலை ரேட்டு? தீயா இருக்கா? எந்த ஊர் போகுது? நாகம்பட்டிக்கு போதா? சே. அண்ணா இது யாருக்குள்ள அண்ணாச்சி? தெரியலை.
பெரிய
நந்தகுமார். அப்படியா? வித்துட்டு அன்னைக்கு சும்மா இருக்கேன் வருங்க வீசுறங்க வருங்கம்மா முடிஞ்சிட்டு. அண்ணா ரேட்டு மட்டும் சொல்லுங்க. எவ்வளவு அண்ணாச்சி?
ரேட் நான் 14 சொல்றேனே.
7 7 14.
13 கேள்வி. 13 கேள்வி.
நல்ல வர்க்கம் தானே வளர்ப்புக்கு?
நல்ல வர்க்கம் தான். புளியம்பூர்.
புளியம்பூர் ஒரிஜினல் கொடியாடு வேலியாடு.
ரகம். ஆமாம், கொடியாடு ரகம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு நாங்கள் 10 குட்டி கொண்டு வந்தோம். அதில் 8 குட்டி போயிடுச்சு, 2 குட்டி தான் நிற்க.
8 மணி 7 மணிக்கு வித்துட்டு ஓரளவுக்கு.
அதில் போயிடுச்சு.
இது எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா எதிர்பார்க்குது?
கடைசியாக 13 ரூபா நான் கொடுப்போம்.
6,500ண்ணா.
ஆமாம்.
கிடா குட்டி தானே ரெண்டுமே? பெட்டையா?
பொட்டைக்குட்டி, பொட்டைக்குட்டி, பொமரி பொமரி குட்டி.
பொட்டைக்குட்டி பொன்முறி வளர்ப்புக்கு என்னன்னா?
ஆமாம், வளர்ப்புக்கு.
சரி சரி.
கறிக்குனாலும் லாபம் தான் எடுக்கிற ஆளுக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்குன்னு சொல்றீங்க?
இது ஒன்று ஒன்றும் கிட்டத்தட்ட ஒரு 8-8 கிலோ இருக்கும்.
இருக்கும்ண்ணா.
8-8 கிலோ இருக்கும்.
சிலர் கொடியாடு
வாங்குறவங்களுக்கு ஒரு 3 ரூபா லாபம் இருக்கும். நமக்கு ஒரு 1000 ரூபா லாபம் இருக்கும், அவ்வளோதான். வளர்த்து விற்கிற ஆளுக்கு.
கொடியாடுங்க வேற வேற கலர்ல இருக்கு இப்போ உள்ள அதுல.
புளியம்பூர், புளியம்பூர்ல கொடி, புளியம்பூர்ல கொடி.
இது புளியம்பூர், இது ஒரிஜினல் தானே?
ஆமாம், ஒரிஜினல்.
கரும்பூர் புளியம்பூர் தான் ஒரிஜினல்.
ஆமாம், ஒரிஜினல்.
சரி, இதானா ஸ்பெஷல்.
உங்களுக்கு எட்டையாபுரம் குட்டினாலும் புளியம்பூர் இது தானே.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா. போயிட்டார் வர்ற செம்மறி இந்த சைடு ஃபுல்லாக செம்மறிகள் கிடக்கு. வண்டியில செம்மறி பெரிய பெரிய கடாய்கள்லாம் வச்சிருக்காங்க, ஏற்றி கொண்டு போறாங்க. நல்லா முடிஞ்சிட்டு செம்மறி சந்தை வெள்ளிக்கிழமை. ஆடுகள் பாருங்க, சிறந்த ஆடுகள். அண்ணா வணக்கம். கருப்பசாமி வணக்கம் வணக்கம். வாரேன் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா வரேன். பக்ரீத் சீசன் முடிஞ்சிட்டு ஒரு டைம் வரேன். சிறந்த தாயாடுகள் 12 ரூபா 15 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ள ஆடுகள் இன்னைக்கு மதிப்பு. கிடா பாடம் பண்ணாம தண்ணி கிண்ணி ஏத்தாம நல்லா இருக்கு கிடா. பக்ரீத் கிடா. இதெல்லாம் ஒரிஜினல் கொடியாடு வேலியாடுகள். சரி வாங்க அப்படியே போ. ஓய் கம்பீரமா வச்சிருக்காங்க ரெண்டு கிடா குட்டி. அப்ப என்ன விலை சொல்லுவாங்களா? செம்முன்னு இருக்கு. இந்த அந்த சரியான கிடா. ஆனா எப்படி ஆனது விலை? விலை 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 கையில பிடிங்களா? வாய் பக்கத்துல விட கேட்கும். சந்தைக்கு இந்த சரியான கிடா பக்ரீத்துக்காக கொண்டு வந்தீங்களா?
சொல்லி ஆமாம்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
ஆட்டுக்காரன்.
ஆட்டுக்காரரா? நீங்க பேசுங்க. அவரு வியாபாரி இல்லையா?
வியாபாரம் இல்லை, ஆட்டுக்காரங்க தானே.
ஆட்டுக்காரரு. என்ன காரணத்துக்காக கொண்டு வந்து? நல்ல கிடாவா இருக்கா?
பத்திரிக்கை பண்டிகைக்காண்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
பக்ரீத்துக்கு விற்கலான்னு வச்சிருந்தது.
ஆ, விற்கிறாங்க வச்சிருந்தேன்.
எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்ற விலை
30 ரூபா சொல்றேனே, 27 ரூபான்னா முடிவு கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
ஆமா.
சரி, கிடாவோட சிறப்புகளை சொல்லுங்க. என்ன ரக கிடா, வயசு என்ன, கறி எத்தனை கிலோ இருக்கும்?
கடா போர்க்கடானே, கொடியாட்டு போர்க்கடா.
உங்க ஆட்டுக்கு போட்டிருந்தது
எங்க ஆடு எங்க ஆட்டுல பிறந்தது.
அப்படியா?
ஆமாண்ணே.
கறி எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி மதிப்பு?
35 கிலோ வரும்ண்ணே.
35 கிலோ.
ஆமா.
வயசு?
வயசு 6 பல்லு இப்பதான் போடுது.
இது நேத்தே கொண்டு வந்திருக்கலாம்ல. நேத்து வெள்ளிக்கிழமை வந்திருந்தா.
நேற்று வர தோதுலாம் போச்சுன்னு மழை வரனே, அதுக்காக வரல.
அப்படியா? வெள்ளிக்கிழமை வந்தா மத்தியானம் வந்துடும். நேற்று மத்தியானம் நிறைய கிடாய்கள் வித்துச்சு.
சரி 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 சரி.
இப்பவும் கேக்குறாங்களா? கேள்வி இருக்கா?
கேள்வி இருக்குண்ணே.
இருக்கு.
ஆமாண்ணே.
Super super. இதே மாதிரி கிடாய்கள் மட்டும் வேற கிடக்குதா?
ஆ இருக்குண்ணே, இன்னொன்று இருக்குண்ணே.
இருக்குது.
ஆ இருக்குண்ணே.
ஆட்டுக்குன்னா வாங்கிடலானா?
ஆ வாங்கிக்கிறேன்.
எந்த ஊரு கரெக்டா உங்களுக்கு?
பந்தலோடி ஓரத்தில் கோபிச்சித்தம்பட்டி.
ஓகே, விருதுநகர் மாவட்டமா?
ஆ, விருதுநகர் மாவட்டம்.
வெள்ளாடா வளர்க்கீங்களா செம்மறி வளர்க்கீங்களா?
செம்பரி வளர்க்குறோண்ணே.
செம்மறி வளர்க்கீங்க. கொஞ்சம் வெள்ளாடு கிடக்கும்.
ஆ கொஞ்சம் விளையாட்டு இருக்கிறேன்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு தானே கொண்டு வந்தேன்.
ரெண்டு கிடா தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
கம்பீரமா கேள்வியில இருக்குது.
கேள்வியில் இருக்கு.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
லைவ் அப்படியே பாத்துக்கலாம். அண்ணாச்சி வாங்கிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கிட்டு வரோம்.
விலை மட்டும் சொல்லுங்களேன்.
எவ்வளோ? 45 ரூபா.
மூணு சேத்தா?
நான் மூணு சேர்த்து குர்பானி வாங்கிட்டு போகிறேன்.
ம், அப்படியா?
நான் பாய் தான், குர்பானி பாய் தான், குர்பானி வாங்கிட்டு போகிறேன்.
அப்படியா? கையில பிடிங்க அண்ணாச்சி. ஆ, எந்த ஊருக்கு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
ஆமாம், 45 ரூபா ரேட்டு.
ஏன்னா உடை அடிச்சிருக்கா? அடிக்கலையா?
இல்லை, உட அடிக்கலை, அடிக்கலை.
அடிக்கல.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ஒரு வருஷம் ஆயிட்டுனா?
ஆ, ரெண்டு பல்லு.
ம்.
உட அடிக்கலை. உட அடித்தா வாங்க மாட்டோம்.
இல்லை சிலர் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படிலாம் இல்லை.
இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இருந்ததை வாங்கிட்டோம். வாங்கணும். 5 இன்ச்சு 3 தான் இதை விட வாங்கிட்டோம்.
மூணு போதுமா? எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
4 வாங்க வந்தோம், 3 போதும்னு வந்துட்டோம்.
ஆ,
இன்னொரு கடாய் பார்க்க போயிருக்கோம். அமைஞ்சா பார்ப்போம், இல்லை போயிடுவோம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? ஒண்ணு இல்லையோ?
மொத்தத்தில் ஒரு 40 கிலோ வரும்.
40 கிலோ.
35, 35, 40 வரும்.
ஆஹா.
35 கிலோ எதிர்பார்த்துருக்கேன்.
ஆ,
40 கிலோ விழுந்தா விழுவும், சொல்ல முடியாதுல்ல. கிடாயை கணிக்க முடியாது,
அப்படியா? ஓ ஓ ஓ.
கிடாயை கணிக்க முடியாது.
நாட்டு கிடாய்கள் மெல்லிசா இருந்த மாதிரி இருக்கு.
நாட்டு கடாய் தான், வளர்ப்பு கடாய், வளர்ப்பு நாட்டு கடாய் வந்து கருப்பு.
ஆனா கறி இருக்கும்னா
கேரளா கடாய் வந்து கடை இருக்காது, கேரளா கடாய் கடை இருக்காது. இது நான் இங்கே உள்ள கடாய் நல்லா இருக்கும்.
பொது பொதுன்னு இருக்கும். எது ருசியா இருக்கும் உங்களுக்கு?
இங்க உள்ள இதுதான் இந்த நாட்டில் உள்ள ருசியா இருக்கும்.
இதான் டேஸ்ட்.
கேரளா வந்து நாட்டு இந்த பிராய்லர் கோழி மாதிரி இருக்கும்.
சவுக்களிச்சமா இருக்கும்.
இதுதான் வித்தியாசம் தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி, உங்க பக்ரீத்தோட சிறப்புகளை சொல்லுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்களா?
பக்ரீத்தில் வந்து
வாய் பக்கத்துல வச்சிருக்கிறேன்.
குறைஞ்சது ஒரு ஏரியாவுக்கு ஒரு 100 கிடாய் கொடுப்போம்.
ம், கொடுப்பீங்க.
தூத்துக்குடி திரேஸ்வரம்னா 100 கிடாய்.
உங்களுக்கு திரேஸ்புரமா?
இதே மாதிரி ஆமாம் திரேஸ்வரம்.
ம்,
இதே மாதிரி ஜெயலலிதா தெருவுன்னா அது 200 கிடாய்.
ஓ, அவ்வளோ வரும்.
அப்படியே ஒவ்வொரு ஏரியா இருக்கு. ஆமாம், எல்லாம் இன்னமும் தான் படிப்பாங்க.
மக்கள் பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்களா?
அடுத்த மாசம்லாம்
1ஆம் தேதி அடுத்த மாசம் இன்னும் 17 நாள் தானே இருக்கு.
இருந்தாலும் காசு விலை கொடுத்து பார்க்க மாட்டாங்க. அவன் விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. எவ்வளவு வேணாலும் சரி, கட்டு கட்டா வச்சிருக்கான் பணம்.
வாங்கிக்கிறோம், பிரச்சனை இல்லை.
இப்போ இன்னைக்கு சங்கி வியாபாரத்துல வச்சிருக்கான், சங்கி வியாபாரத்துல கோடி கணக்குல வச்சிருக்கான்.
பணம் பணம் பிரச்சனை இல்லை.
ஒவ்வொருத்தனும் பணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பான். கடாய் பிடிச்சுன்னு வைங்களேன், மனசுக்கு பிடிச்சா கடாய் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு.
சரி, மனசுக்கு பிடிக்கணும். நீங்க சின்ன சைஸ் எல்லாம் வாங்கிறீங்க, நெஞ்சு உயரத்துல வாங்கணும். அந்த கடை மேல வாங்கணும்.
இல்லம்மா, அது விளைஞ்சிருக்கும், இது இலசா இருக்கும். அது வேக்காடு ரொம்ப வேக்காடு கொடுக்கணும், வேக்காடு கொடுக்க வேண்டாம். இது ஒரு வேக்காடு கொடுத்தா போதும். அது வேக்காடு 3 வேக்காடு கொடுக்கணும்.
ஓ,
5 விசில் அடிக்கணும். அடிச்சா அதை வேவும்.
அது அண்டா குண்டா கறிக்கு தான் அப்ப நல்லா இருக்கும். பெரிய கல்யாண வீடு அதுக்குதான்.
கல்யாண வீட்டுக்கு தான் இது லாய்க்கு, இது லாய்க்கப்படாது.
ஓஹோ, இது யார் உங்க குடும்பத்துக்கு தானா இல்லாட்டி
இது நம்ம எல்லாரும் கொடுப்போம். அறுத்து 3 பங்கா வச்சு, ஒரு பங்கு நமக்கு, ஒரு பங்கு ஏழை மக்களுக்கு, ஒரு பங்கு சொந்தக்காரங்க, எல்லாம் செய்வோம்.
அதை உண்மையிலே செய்வீங்களா? செய்வீங்க.
ஆமா, செஞ்சுதான் வாங்கிட்டு போறோம்.
சூப்பர். அது எல்லாரோட கடமையா இருக்கா? எப்படி இது?
எல்லாரோட கடமை தான். அவங்க வந்து ஆட்டை எடுத்து அவங்க வச்சு திங்கக்கூடாது. அதுக்கு குர்பானிக்கு அர்த்தமே கிடையாது.
ம்
அதுக்கு பிள்ளைக்கு பதிலாக தான் குர்பானி கொடுக்கணும்.
ம்
அல்லாஹ் தாலா இதை கொடுக்க சொல்லி, குர்பானி கொடுக்க சொல்லி தான் ஆட்டை இறக்குனது. மனுஷன் அறுக்கப்பட்டது, அறுபடலை.
ம்
இஸ்மாயில் நபி அறுக்கப்பட்டது, அறுபடலை. அறுபடாதனாலதான் கடாயை கொடுக்க சொல்லி ஆண்டவன் அங்கிருந்து இறக்கணும். செம்பரி சட்டப்படி செம்பரி தான் கொடுக்கணும்.
ம். நீங்க வெள்ளாடு மாறிட்டீங்களா?
அது எந்த ஆடும் கொடுக்கலாம், சட்டப்படி செம்பரி தான் கொடுக்கணும்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அதான் புள்ள மாதிரி வளரும். ஒரு கிணத்துல விழுந்தா விழுந்துரும், இது உழாது.
ஓ ஓ, அதுதான். ஓ, அதுதான் அதோட இது.
அதான் பிள்ளை, பிள்ளை மாதிரி வளர்த்து ரொம்ப பாசமா வளரும்.
ஓ ஓ ஓ, ரொம்ப பாசமா வளரும்.
பிள்ளை மாதிரி வளரும். அறுக்க ரொம்ப யோசனையா இருக்கும், இப்படி வளர்த்துருமே அப்படின்னு.
பாசமா உள்ளதுதான் இருக்கணுமா?
அறுக்கணும். பிள்ளை அதான் பிள்ளை. பிள்ளைக்கு பதிலாக தான் அந்த ஆடை கொடுக்கணும். பிள்ளைய அறுத்து கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியாதா?
முடியாது.
ம் ம்.
ஒவ்வொரு பிள்ளைய வருஷத்துக்கு கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா.
செட் ஆகாது.
ம் ம் ம்.
அதுதான் அல்லாஹ் தாலா பாறையில கத்திய பாறையில எறிஞ்சாங்க.
ஆ.
பாறை அப்படியே துண்டா பிளந்துட்டு, துண்டா பிளக்கம் தான் கடாயை அறுத்து கடாயை விழுந்துச்சு. இல்லை ஒவ்வொரு மனிதன் இன்னைக்கு அறுத்துப்பட்டு இருப்பான் முஸ்லீம்.
ஓ ஓ ஓ. சரி, எவ்வளவு சொன்னீங்க விலை?
விலை வந்து 50 ரூபா சொன்னாங்க அம்மா.
3 சேர்த்து.
நாங்கள் 35 ரூபாய்க்கு கேட்டோம்.
ஆ,
கடைசியில் 38 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
3 சேர்த்து 38. யாருக்கு லாபம்? உங்களுக்கு வாங்கினவங்களுக்கு லாபமா? பரவாயில்ல, சமமானதுதான்.
அவங்க எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் சமமா போயிட்டு நமக்கு பிடிச்சிட்டு 100 200 கூட அது பத்தி 1000 2000 கூட போகும், குறையும்.
மனசுக்கு பிடிச்சிருதுன்னா
அதை கவலைப்படக்கூடாது. காசு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
சரி,
ஏன்னா குர்பானி வந்து நம்ம இதுக்கு தானே கொடுக்குறோம், கடமைக்கு தானே கொடுக்குறோம்.
கடமை. கண்டிப்பா.
குர்பானி எதுக்கு? கடமை.
ம்.
அது பணம் இருக்கோ இல்லையோ, ஆனா கஷ்டப்படுறவங்க கொடுக்க வேண்டிய தேவையில்லை.
கஷ்டப்பட்டு கொடுக்க வேண்டாமா?
கஷ்டப்படுங்க தேவையில்லை, தேவையில்லை.
ஓ
அதுக்கு 4000 ரூபாய்க்கு மாட்டுக்கு சேர்ந்துருப்பாங்க. இந்த இதுல கிடக்கு பாருங்க, நோட்டீஸ் கிடக்கு பாருங்க.
ஓ, சரி சரி. நோட்டீஸா?
நான் 4000 ரூபா கொடுத்தா போதும், மாட்டுக்கு சேர்ந்துருவாங்க. 7 பங்கு, 7 பங்கு நம்ம 5 கிலோ கறி நம்ம வந்துடும் மாட்டுக்கறி.
சரி சரி, எப்படி இருக்கு அண்ணாச்சி இன்னைக்கு சந்தை நிலவரம்?
நீ சந்தை ரொம்ப இதா இருக்கு.
குர்பானி
அடுத்த வாரம்னா இதை விட ஃபாஸ்டா இருக்கும்.
அப்படியா?
இந்த 2 வாரத்துக்கு ஃபாஸ்டா. ஏன்னா முஸ்லீம் மக்கள் வரோம் பாத்தீங்களா, இந்த வாரம் கொஞ்சம் இதா இருக்கு.
மக்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்களா? வியாபாரிகள் மட்டும்தான் வந்திருக்காங்களா?
இல்ல, வியாபாரி மக்கள்லாம் வந்துட்டாங்க. ஒவ்வொரு மக்கள் பிடிச்சி கட்டி போடுவாங்க, ஒவ்வொரு மக்கள் கொஞ்சம் லேட்டா வருவாங்க.
மக்கள் வாங்கிட்டாங்களா? எல்லாரும் வீட்டுல வாங்கிட்டாங்களா? வாங்கிட்டே இருக்காங்க, இப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க.
வாங்கிட்டே இருக்காங்க. இன்னும் தான் ஆரம்பிப்பாங்க, இப்போ ஸ்டார்டிங்.
ஓகே, அதனால வளர்க்குறவங்க கவலைப்பட வேண்டாம், இனிமேதான் வாங்குவாங்க.
வளர்க்குறவங்க இப்போ கவலைப்பட, காசை பத்தி கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ எத்தனை லட்சம் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான்.
அதனால மனசுக்கு பிடிக்கணும்.
3 கோடினாலும் வச்சிருப்பான் கையில. 10 கடை தூக்கிட்டு போயிடுவான்.
ஒச்சர் கூட மனசுக்கு பிடிக்கணும்.
ஒச்சர் கூட காதுல ஓட்டை இருக்கக்கூடாது, கால் நொண்டி இருக்கக்கூடாது, இதெல்லாம் ஒண்ணுமே இருக்கக்கூடாது. அதான் பிடிக்கணும்.
ஓ சரி சரி சரி. சரி சரிங்களா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இல்ல இல்ல இல்ல, காது இருக்கக்கூடாது.
சரிங்களா? சரி சரி.
காது ஓட்டை இருக்கக்கூடாது. இல்ல.
ஆ ஓய், நான் பாருங்க எப்படி காலம் போடுது. ஓய் அண்ணா, உங்களுக்குள்ளதா? சந்தைக்கு வந்து கிடா குட்டிகள் வாங்க உள்ள போ. ஓய், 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 ஓய். ஒரு தாயாடு, ரெண்டு பொடி குட்டி. ஓய், ஓய். கிடா வந்து குட்டிகள் ரெண்டும் கன்னி குட்டி. அப்ப கிடா கன்னி கிடாக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டுமே புருவ குட்டி. தாயாடு. அண்ணா வணக்கம். தீவன தொட்டி நம்பர் இருந்தா கடைசியில் சொல்றேன், இல்லைன்னா அடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்றேன். தீவன தொட்டி தனியா வீடியோ ஒன்று போட்டுறேன். மக்களுக்கு புரோஜனமா இருக்கிறதுனால அதான் ஒரு வீடியோ ஒன்று போட்டுருவோம். அண்ணாச்சி உங்களுக்கு நல்லா சொல்லுங்களேன்.
இல்ல.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா விற்க வச்சிருக்கேன்?
இல்ல இல்ல, நம்ம இல்ல, ஏற்றி விடுக்கிற.
இல்ல விலை மட்டும் சொல்லுங்க.
விலை வந்து சார் 16 ரூபா வரும். 16 ரூபா வரும்.
16. எல்லாம் ரொம்ப ரெண்டு குட்டி தான் இப்பதானே போட்டிருக்கு.
ரெண்டு குட்டி இருக்குல்ல.
விலை கொஞ்சம் கூடுதல் சொன்ன மாதிரி இருக்கா? 16 ரூபா சொல்றாரு. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
இது கரசக்குளம்.
கரிசகுளம். எந்த கரிசகுளம்? நிறைய இருக்கு கரிசகுளம்.
அழகாபுரி, அழகாபுரி பக்கத்துல போஸ்ட் உண்டக்கா.
எந்த மாவட்டம்?
அது விருதுநகர் மாவட்டம் தானே.
விருதுநகர் மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துல ரெண்டு கரிசகுளம் இருக்கு. ஏ கரிசகுளம், ஆ கரிசகுளம். கரிசகுளம், கரிசகுளம் விருதுநகர் மாவட்டம் கரிசகுளம் வியாபாரி.
அது
16 ரூபா சொல்றீங்க. ஒரு 14 ரூபா கொடுக்கலாமா?
14 ரூபா 15 ரூபா கொடுப்போம்.
15 ரூபா எதிர்பார்க்கிறீங்க.
எதிர்பார்ப்போம்.
சரி, ஓகே, thank you. குட்டி பொடி குட்டி அண்ணா வாங்கியிருக்கா விற்கா?
இல்லை, விற்கிறது தான் ஒன்றும் இல்லை.
எவ்வளவு சொல்லுங்க விலை மட்டும்?
2,300.
2,300.
ஆமாம்.
எல்லாம் விலை எல்லாம் ஏந்தி ஏந்திலாம் சொல்றீங்க குட்டி.
அப்படி கிடையாதுயா. இப்போ 1.5 மாசம் இருக்கு. பால் 1500 2000 ரூபாய்க்கு பாலே கொடுத்தாச்சு. அது வாங்கி ஊத்த முடியாம தான் கொடுக்க வந்திருக்கோம்.
ஓ, விவசாயி தான் நீங்க, வியாபாரி இல்ல.
ஆமா, 4 குட்டி போட்டுச்சு. விவசாயி தான். 4 குட்டி போட்டுச்சு. 4 குட்டியில ஒரு குட்டியை கொடுக்க வந்திருக்கு.
ஓ, 4 குட்டி வம்சமா?
ஆமா,
அப்ப 2000 ரூபாய் வாங்கினா அவங்களுக்கு லாபம் தான்.
அது லாபம் தான். ஆனா அது குட்டி தெரிஞ்சவங்க அதை விட மாட்டாங்க. குட்டியை பத்தி தெரிஞ்சவங்க.
கண்டிப்பா. சரி சரி, 4 குட்டி வம்சம்னா.
சரியா.
சரி, thank you. நிறைய பேர் கருத்து கடா, கருப்பு கடைகள் எங்க பையனா? யார சொல்றீங்க? அவரா வாங்கியிருக்காரா? வாங்கிருக்கா இல்லையா? சரி சரி. இல்ல,
ஐயோ மச்சான் சொல்லுது. இல்ல மச்சான்.
உயரமான கடா சரியா இருக்கு. அப்படியா? Pudukkottai, thank you.
Tamil பாருங்க.
Tamil Vivasayi. உயரமான கடா மக்களுக்கு காமிச்சிடும். அப்படியா? அண்ணா விலை மட்டும் சொல்லுங்க.
அண்ணாச்சி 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 நம்ம பேஜ் பழக்கம்.
அண்ணா ஒண்ணும் பேச வேணாம், விலை மட்டும் சொல்லுங்க. ஆனா எந்த ஊர்? லைவ் அப்படியே போயிட்டு இருக்கு. கையில பிடிங்க. எப்படி இருக்கு? உயரமா கையில பிடிங்களா?
இருக்கு வச்சிரு.
அப்படியே சவுண்ட் கேட்கும். இல்லாட்டா பேச ஒண்ணும் கேட்காது. ஓகே. உயரமான கடை. இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலும் இதான் உயரமா நெஞ்சு உயர்த்துக்கிறீங்க.
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
விலை விலை
விலை 39.
39 ரூபா சொல்றோம்.
33,000.
கறி எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி எத்தனை கிலோ இருக்கும்?
30 கிலோ 30 கிலோ வரும்.
30 கிலோ.
30 கிலோ வரும்னா. ஆட்டுக்கு ஆகுமா?
ஆட்டுக்கு ஆகுமா?
ஆட்டுக்கு ஆகுமா? ஆகாது.
கறிக்காகவும் கறிக்காகவும் கோயிலுக்காகவும் ஒரு ஃபங்க்ஷனுக்காகவும் தாய் மாமா சீருக்காகவும் ஜம்முடு கடி எடுத்து போயிட்டான்.
கறி ஜம்முன்னு இருக்குதா? தாய்மாமன் அது கொடுங்க. தாய்மாமன் ஜீருக்கு கொண்டு கொண்டு கட்டுனா அப்படியே
தாய் மாமா சீர் கொண்டு போனா கெட்டா பார்க்க அழகா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்காகவும். ஆமா, பிரியாணி எல்லாம் ஒண்ணு. அப்புறம் பிரியாணி கேக்குறியா?
வயசு வயசு எப்படி?
வா, வயசு பல்ல 6 போட்டிருக்கோம்.
6 பல்லுனா எப்படி இருக்கும்?
முகலட்சமா கடை, முகலட்சமா கடை.
கணக்கா இருக்குமா பஞ்சுமா இருக்குமா?
இந்த லட்சத்து கிடையாது சந்தையில இருக்குது.
வயசு பாட்டியா
நல்லா கலரு, யாரும் கண்டுக்கு பிடிக்கும்.
நல்ல கலரு.
ஆனா இன்னைக்கு அதுக்கு கடை மவுசில் இன்னைக்கு
நான் எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு?
7 30 கேட்க 33க்கு.
33 ரூபாய் கேள்வி.
வந்துட்டா அப்பதான் கிட்ட நெருக்கிட்டல.
நெருங்கிட்டு ஒரு 5 2 ரூபா சேர்த்து கொடுத்துடலாம். 50 வேணாம்,
1000 2000ல கிடக்குனா
கொடுத்துடலாம். நல்ல கடை, கடை தெளிவு, உயரம் கடை, மூலட்சமா கடை.
நல்ல கிடை. உயரம் ஜம்முன்னு கொம்பு கூட தோரணையா இருக்கு. உடை அடிக்கலாம் பக்ரீத் கொடுத்துடலாம்னா.
எதுக்கு யாருக்கும் பிடிக்கும்?
எப்பவுமே ஆகும்ல.
உடை அடிச்சு நான் வாங்க மாட்டாங்கல்ல.
அண்ணாச்சி, கோவிந்தம்பட்டி ரெண்டு கிடா கேட்டு போடுங்க அண்ணாச்சி. Okay, okay. Andhra, Andhra குட்டி, ஆந்திரா குட்டி. எங்க இருக்கு உங்க குட்டி? உங்க அப்பாவா? அதான் உங்க அப்பா. அண்ணாச்சி, நீங்க பேசுங்க, பையன் ஆசைப்படுதா. You are in live. சரி, லைவ் இதாவது. அவர் அப்படியே காமிச்சிடுறேன். வந்திருக்க குட்டியை அப்படியே காமிச்சிடுறேன். சந்தையில கூட்டம். நல்லா முடிச்சுட்டா இருக்காங்க. வள்ளியூர் வியாபாரி. கிடா, செம்மறி கிடா, வெள்ளாட்டங்கிடா. ஹேய், ஹேய், ஹேய். வாங்க, அப்படியே பார்ப்போம். எவ்வளவு?
அவன் பேட்டை வந்து போட மாட்டேங்கிறான்.
அண்ணாச்சி ஏதோ ஒரு கேக்குது. வாங்க, நம்மள்ட்ட கேட்போம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எவ்வளவு அண்ணாச்சி விலை மட்டும் சொல்லுங்க.
விலை 25 ரூபா சொன்னோம்.
எப்படி கேக்குறாங்க? இருக்கட்டும்.
ஏக்கர் 22 வரை கேட்காங்க.
நல்ல விலை தானே அண்ணாச்சி? 20 தாண்டிக்கலாம்.
ஆ.
கொடுத்துடலாமா?
தாண்டி வச்சு நாங்க வாங்கின கூடையில வாங்கிட்டோம்.
ஆ. மதிப்பு சரிதானா? சரிதான். பால் வர்க்கம் எப்படி இருக்கு? பால் வர்க்கம்?
பால் நல்லா இருக்கும்ண்ணா. குட்டி இல்ல, குட்டியை பார்த்தா தெரியாதா?
குட்டி ரெண்டு சுகம் சுகம் வரக்கணும். சரி, சரி. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
நாங்க வந்து களியாசூர் வரோம்.
ஓகே. முடிஞ்சு.